ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி, தோசை, பணியாரம்னு எல்லாமே சூப்பராக வரக்கூடிய ஒரு மாவு ரெசிபி தான் பார்க்க போகிறோம்.
இந்த ஒரே ஒரு மாவு இருந்தால் போதும், மொறு மொறு தோசை, பணியாரம், சாஃப்டான இட்லி, ஊத்தாப்போன்னு எல்லாமே செஞ்சிடலாம். தனித்தனியாக மாவு அரைக்கணுங்கிறது வேண்டியதில்லை. மாவு பதம் பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது, நர நரன்னு அரைச்சிடக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அப்போ தான் எல்லாமே நல்லா வரும். வாங்க என்ன அளவில் என்னென்ன பொருள் சேர்க்கலான்னு பார்க்கலாம். இந்த மாவு முழுக்க முழுக்க ரேஷன் அரிசிலே செஞ்சோம்னா இட்லி களி மாதிரி வரும். அதனால் நான் ரெண்டு கப் சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கிறேன். அதே கப்பில் ரெண்டு கப் ரேஷன் அரிசி எடுத்துக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப் வந்து ரேஷன் பச்சை அரிசி எடுத்துக்கிறேன். அதே கப்பில் முக்கால் கப்பு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா நாலஞ்சு டைம் பிணைஞ்சு விட்டு கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு அரைச்சிட்டிங்கன்னா சூப்பரான இட்லிக்கு தோசைக்கு மாவு ரெடி.
ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா